அஜித் அவர்களோட ரசிகர்களுக்கு ஒரு பெரிய விருது. தப்பி தவறி எல்லா அம்சங்களும், அதாவது ஒரு படத்துக்கு தேவையான அனைத்து அம்சங்களும் ஒன்று சேர்ந்துருச்சு அப்படின்னா ஒரு பேன் இந்தியா சிறப்பான படமா இதை அமையுங்கிறாங்க. அப்படி என்ன படம் லைனப்ல இருக்கு, அதுவும் அஜித் அவர்களோட லைனப்ல அப்படின்னு கேட்டோம்னா, இப்போ புதுசா ஒரு லைன் அஜித் தூக்கி முன்னாடி வச்சிருக்கார். என்ன அப்படின்னா, சமீபத்தில் ஃபார்முலா ரேஸ் வந்து சம்பந்தமா ஒரு படம் வந்து பிச்சுக்கிட்டு போயிருச்சு. நம்ம தலையும் அதுல பெரிய ஆள். தலையோட படத்துல எல்லாமே ரேசிங் சம்பந்தமா தான் இருக்கும். முழு படமே ஒரு ரேஸ் படமா இருந்தா எப்படி இருக்கும்? அதை இந்தியன் ஆடியன்ஸ் கேத்தாப்புல, அதாவது அதுல சென்டிமெண்ட்டு, கஷ்டப்பட்டு முன்னேறி வர்றது, அதுக்கப்புறம் எதிரிகள் வர்றது, ட்ராக்ல சமாளிக்கிறது, ட்ராக்ல வெற்றி பெறுறது, இந்த மாதிரி ஸ்கிரிப்ட்ல போகன்னு சொல்லி தலைக்கு லைனப்ல இருக்கக்கூடிய அம்புட்டு டைரக்டர்கிட்டையும் தட்டி விட்டாராமா. அந்த செய்தி தான் காட்டு தீ மாதிரி பரவுது. அம்புட்டு டைரக்டர் அப்படின்னா இப்ப சூப்பர் ஸ்டார் அவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு கதை சொல்லு கதை சொல்லு கதை சொல்லும்பாங்க. அஜித் அவர்களை பொறுத்தவரை அப்படி கிடையாது. அவரோட லைனப்ல இருக்கக்கூடிய டைரக்டர்கள் அப்படிலாம் இப்போதைக்கு விஷ்ணுவர்தன் ஆகட்டும், சிறுத்தை சிவா ஆகட்டும், ஆதிக்கை பொறுத்தவரை ஒரு படம் ரெடி, தயாரிப்பாளர் மட்டும்தானே இப்போ பிரச்சனை. ஆனால் விஷ்ணுவர்தன் சிறுத்தை சிவாக்கு இந்த ரெண்டு லைனப்பை தூக்கி தலை தந்திருக்காரு. அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப தீவிரமாக ஏற்பாடு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேருமே நல்லா இருக்கக்கூடிய ஆட்கள். அதே மாதிரி அந்த கார் ரேஸ்லாம் படு பயங்கரமாக வெவ்வேறு ஸ்டைலில் ரெண்டு பேருமே கொண்டு போகக்கூடிய ஆட்கள். அதனால இவங்க ரெண்டு பேரோட ஸ்கிரிப்ட் முழுமையாக முடிஞ்சதுக்கப்புறம் எது பிடிக்குதோ அதில் நடிப்பார், இல்லை ரெண்டு பிடிச்சா ரெண்டுலேயும் நடிப்பார் அப்படிங்கிற தகவல் தான் இப்போ காட்டு தீ மாதிரி பரவுது. இமீடியட்டானு கேட்கக்கூடாது, இது வந்து காட்டு தீ மாதிரி தகவல் பரவுது. தலையோட படத்தை பொறுத்தவரை நிறைய தகவல்கள் வரும், உண்மையாகவே இருக்கும். ப்ராஜெக்டாக டிலே ஆகும், இல்லை டேக் ஆஃப் ஆகிறதுலே பல பஞ்சாயத்துகள் வரும். கார்ல செலவு அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயமா மாறி போயிடும். அதுவும் கார் ரேஸை தூக்கிட்டு வரும்போது கேட்கவே வேண்டாம். இதுக்கு நடுவுல இந்த விஷயம் பெரிய அளவு வெயிட்டேஜ் ஆனது கார்ல இல்லை அப்படின்னா, அஜித் அவர்களை போய் ஹீரோயினை சந்திச்சதுதான், அதாவது ஸ்ரீலீலா போய் சந்திச்சதுதான் பெரிய அளவு பேசு பொருளாகுது. இந்த மாதிரி ஒரு மெகா ப்ராஜெக்ட் இருக்கக்கூடிய ஹீரோக்களை போய் சந்திக்கிறது இயல்பான விஷயம். ஒருவேளை இந்த மெகா ப்ராஜெக்டுக்குள்ள இவங்களும் நுழையிறக்காக போலாருங்களா அப்படின்னு பேசப்படுது. வாய்ப்புகள் இருக்கலாம். ஏன்னா தீயா விஷயங்கள் பரவும்போது எல்லாரும் தீயா வேலையில இறங்க ஆரம்பிச்சிருவார்கள். அப்படிதான் சிம்பு அவர்கள் போய் பார்த்தது. அப்படியே அந்த கார் ரேஸ் படத்தோட அஜித் அவர்கள் ஒரு கேரக்டர், உள்ள ஒரு கேரக்டர் சிம்பு அவர்கள் அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறார்கள். அதுவும் உண்மையா இருக்க அதிக வாய்ப்பு இருக்குங்கிறார்கள். பெரிய அளவுல ஒரு மசாலா படம் தமிழ் சினிமால ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. தலையோட படம் அது அப்படிங்கிறனால ஹாட் டாபிக்.